Manmarabhu தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் சீனிவாசராவ், அங்கோர் தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர், தாமரை சீனிவாசராவ் செயலாளர். ஆயிரமாம் ஆண்டு ராஜேந்திர சோழனின் கடாரம் கொண்ட மாவீரனுடைய விழாவை கம்போடியாவில் சியாம்ரீப்பில் அங்கோர்வாட்டில் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்நல்வேளையில் உங்கள் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுக்கு இந்த கடாரம் கொண்டான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழன் அவருடைய வணிகத்துக்கு ஏற்பட்ட அந்த தொல்லைகளை கலைக்க அந்த கடார படையெடுப்பும் சூரியவர்மனுடைய நண்பனுடைய பாதுகாப்பிற்காக அந்த படையெடுப்பு அதனுடைய ஆயிரமாம் ஆண்டு விழாவை கங்கை கொண்ட சோழபுரத்தில் பாரத பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் சிலை வைப்பதாகவும் நாணயம் வெளியிட்டார், சிலையும் வைப்பதாக அவர் அறிவித்தார். எப்படி கடாரம் ராஜேஜ ராஜராஜ சோழன் எப்படி கங்கை முதல் படையெடுத்து அங்கே உள்ள மன்னர்களை மூலமாக அந்த கற்களை கொண்டு வந்து சிலை வடித்து ரா கங்கை கொண்ட சோழபுரம் கட்டிவிட்டு கங்கை நீரை வைத்து சிவனுக்கு வழிபட்டாங்களோ, அது இன்னைக்கு ஆயிரம் ஆண்டு கழித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரத பிரம பிரதமரால் அதே பணியை அங்கு செய்து முடித்திருக்கிறோம். இது கடாரம் என்பது வெறும் கடா பூஜாங் வேலை மட்டுமல்ல. கடாரம் என்பது இந்தோனேஷியா, வரலாற்று தாய்லாந்து வரைக்கும் நீளக்கூடியது, ஈவன் மியான்மருடைய சவுத் வரைக்கும் நீளக்கூடியது.